அரைக்கீரை கடையலுக்கு நான் அரைக்கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம கடையிலன்றனால நான் கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன், போதும் இவ்வளோ எடுத்தாலேவும். பாசிப்பருப்பும் நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அரைக்கீரை கடையலுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. முடிஞ்சால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே பச்சை பயிறு தண்டுக்கீரை கடையல் ரெசிபியும் போட்டிருக்கேன். அரைக்கீரை எப்படி நம்ம சுத்தம் பண்ணுற வீடியோவும் அதுவும் போட்டிருக்கேங்க. அரைக்கீரை கடையல் ரெசிபியும் நான் போட்டிருக்கேன். நிறையா டிப்ஸு வீடியோ போட்டிருக்கேன். மணி சேவிங் டிப்ஸு வீடியோ போட்டிருக்கேன். பிகினர்ஸுக்கான மணி சேவிங் டிப்ஸு வீடியோவும் போட்டிருக்கேன். வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு எல்லாமே பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் எடுத்துகிட்டு நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கிறலாம். நல்லா குட்டீஸுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக கீரை பருப்பு போட்டு மத்தியானம் சாதத்துக்கு கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சுட சுட நல்லா பிசைஞ்சு கொடுக்கும்போது அரைக்கீரை ரொம்பவே நல்ல சத்துங்க. வாரத்தில் ஒரு நாள்னாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துட்டு கம்மியாக வச்சு நீங்கள் கம்மியாக கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ அது கூட நம்ம பருப்பு கழுவி வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ அதில் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டு, தக்காளி, மூணு மிளகாய் காரத்துக்கு. இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், அதிகம் வேண்டாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கீரை வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும் நம்ம கடையலுக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் ப்ரெஷர் போட்டு.
இப்போ ப்ரெஷர் போட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நான் தேங்காயை சேர்த்துக்கலாம். கீரைக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரெஷர் போகவும் நம்ம கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ நல்லா நான் கீரையை நல்லா மத்தோ இல்லை எதுனாலும் வீட்டில் நீங்கள் மசிக்கிறது இருந்தால் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் தரித்தரியாக இருக்கிற மாதிரி தான். சாதத்தில் பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குட்டீஸுகளுக்கெல்லாம் கொடுக்கணும். நல்லா கூட நல்லா நீங்கள் மையாக நல்லா மசித்து நல்லா கடைஞ்சி பருப்பு மத்திட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது நம்ம பெரிய ஆள் சாப்பிட்றனால கொஞ்சம் நான் ஓரளவுக்கு நான் தரித்தரியாக கடைஞ்சி எடுத்திருக்கேன். இதுவும் ஒரு டேஸ்ட்டு தான். அதுவும் நம்ம குட்டீஸுகளாக கொடுக்கும்போது நல்லா கச நல்லா மசித்து கடைஞ்சி எடுக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. டேஸ்ட்டு வித்தியாசப்படும், அவ்வளவுதான். ஆனால் கீரை ஒரே சத்து தாங்க. இப்போ இது நம்ம ஒரு தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கிறலாம். இப்போ அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் தரித்தரியாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். லைட்டாக நம்ம ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீரை ஒரு கொதி வரட்டும். தேங்காய் ஊற்றுனதுனால தான் நம்ம கடைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா. கொஞ்சம் ஒரு கொதி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். கீரைக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போடலாங்க. இப்போ கீரைக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு தேவைக்கு சேர்த்துக்கோங்க பார்த்துட்டு. இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்துக்கிடலாம். நல்லா அந்த பூண்டு நல்லா நம்ம போட்டு எல்லாம் வேக வச்சு கடைஞ்சி ஒரு நல்ல வாசனையாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி குட்டீஸ்களுக்கு நெய்யோ நல்லெண்ணெயோ, நெய்யை விட நல்லெண்ணெய் தாங்க நமக்கு ரொம்ப பெஸ்ட்டு. நல்லா வாசனையாக இருக்குங்க. சுடு சாதத்தில் போட்டு நல்லா கீரை மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு நல்லா சாப்பிடும்போது பெரியவங்க முதற்கொண்டு குட்டீஸ் வரைக்கும் கொடுத்தா அவ்வளோ ஹெல்த்திங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொதி வரட்டும். கீரை சாப்பிடாதவங்க கூட கீரை சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி இன்றைக்கி நான் வச்ச மாதிரி வச்சு கொடுத்தீங்களாக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுட்டு அடுத்து இதை மாதிரி வச்சு கொடுத்து சொல்லி கேட்பாங்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க யூஸ்ஃபுல்லாக இருந்தால். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. அதிகம் கொதிக்க வேண்டாம். நமக்கு கடைஞ்சதுனால அந்த தேங்காய் ஊற்றுனதுனால ஒரு கொதி. இப்போ ஸ்டவ்வை குறைச்சிட்டு நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ கரண்டி சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் இந்த மாதிரி கீரை, இந்த புளிக்குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்கும்போது நமக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க வைக்கணும். அந்தந்த குழம்புக்கு அந்தந்த எண்ணெய் ஊற்றி வைக்கும்போது தான் நமக்கு அந்த டேஸ்ட்டோட தெரியுங்க. நல்லா விரு அதனுடைய டேஸ்ட் நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ கீரைக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன்.
அதே போல் நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் சேர்த்தா நல்லாயிருக்கும்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் ஊற்றிக்குங்க. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த சீரகம் போட்டு தா ஏற்கனவே நான் ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ இதில் தாளிக்கும் போது கொஞ்சம் நமக்கு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்குங்க. இப்போ கடுகு, ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ புளிக்குழம்பு, வத்த குழம்புக்குலாம் இந்த மாதிரி நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நமக்கு அதோடைய டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் கீரைக்கு நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் விட்டு நீங்கள் இருந்தாலும் நீங்கள் தாளிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வத்தல் கொஞ்சம் வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். இப்போ பிகினர்ஸாக சமைச்சு படித்து வர்றவங்களுக்குலாம் இப்போ எந்த எண்ணெய் எந்த குழம்புக்கு ஊற்றி வைக்கணும்னு தெரியாதுல்ல, அவங்களுக்காக இந்த டிப்ஸுங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாத பிகினர்ஸ் எல்லாம் இதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காகத்தான் நான் சொன்னது. இப்போ சமையல் படித்து வரவங்களுக்கு எந்த குழம்புக்கு எந்த எண்ணெய் ஊற்றணும்னு தெரியாது, எல்லாத்துக்குமே ஒரே எண்ணெயாகவே ஊற்றி சமைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதாங்க. சிம்பிளான கீரை கடையல் தான், ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு ஈஸியாக எப்படி கீரை கடையல் குக்கர்லேயே நம்ம செய்யணும்னு தான் நம்ம பார்த்துருக்கோம். அருமையாக இருக்குங்க. அருமையான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.